Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் தினம் ஒரு BOX தினம் ஒரு MARK தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம என்ன BOX பார்க்க போகிறோம்னா அரசமைப்பு உறுப்புகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த டைப் வீடியோஸ் தான் நம்ம தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம் நீங்கள் கேட்குறனால. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தேர்வாணையத்தின் உறுப்புகள், எந்தெந்த உறுப்பு தேர்வாணையத்தில் எந்த பகுதியை பற்றி குறிப்பிடுது அப்படின்றதான் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ இப்போ ஃபஸ்ட்டு உறுப்பு 315 எடுத்துக்கிட்டிங்கன்னா இது எதை பற்றி சொல்லுதுன்னா ஒன்றிய மாநில அரசு பணியாளர் தேர்வாணையங்கள் பற்றி சொல்லுது. சரிங்களா? உறுப்பு 315 ஒன்றிய மாநில அரசு பணியாளர் தேர்வாணையத்தை பற்றி குறிப்பிடுது. உறுப்பு 316 எதை பற்றி சொல்லுதுன்னா உறுப்பினர் நியமனம் பதவிக்கால வரம்பு பற்றி சொல்லுது. உறுப்பு 317 எதை பற்றி சொல்லுதுன்னா தேர்வாணையம் உறுப்பினர் நீக்கம் மற்றும் இடைநீக்கத்தை பற்றி சொல்லுது. தேர்வாணையம் உறுப்பினர் நீக்கம் மற்றும் இடைநீக்கத்தை சொல்லும் உறுப்பு எதுனா உறுப்பு 317. உறுப்பு 318 எதை பற்றி சொல்லுதுன்னா தேர்வாணைய உறுப்பினர்கள் ஊழியர்களுக்கான ஒழுங்குமுறைகளை உருவாக்குதல் பற்றி சொல்லுது. உறுப்பு 319 எதை பற்றி சொல்லுதுன்னா நடவடிக்கைக்குள்ளாகும் உறுப்பினர்கள் பணியில் தொடர்வதை தடுத்தல் பற்றி சொல்லுது. உறுப்பு 320 எதை பற்றி சொல்லுதுன்னா தேர்வாணைய பணிகள் பற்றி சொல்லுது. தேர்வாணைய பணிகள் பற்றி சொல்லுவது வந்து உறுப்பு 320. உறுப்பு 321 எதை பற்றி சொல்லுதுன்னா தேர்வாணைய பணிகளை விரிவாக்கம் செய்யும் அதிகாரம் பற்றி சொல்லுது. உறுப்பு 322 வந்து தேர்வாணைய செலவினங்கள் பற்றி சொல்லுது. தேர்வாணைய செலவினங்கள் பற்றி சொல்லுவது உறுப்பு 322. தேர்வாணைய அறிக்கைகள் பற்றி குறிப்பிடுவது வந்து உறுப்பு 323. தேர்வாணைய அறிக்கைகள் பற்றி சொல்லுவது உறுப்பு 323. இந்த வீடியோவில் வந்து தினம் ஒரு BOX தினம் ஒரு MARK டாப்பிக்கில் இருக்க பாயிண்ட்ஸ் தான் பார்த்தோம். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணக்கு thank you.